வணக்கம். உத்தரப்பிரதேசத்திலிருந்து வெளியான ஒரு வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. கும்பமேளாவில் கலந்து கொள்வதற்காக ஒரு இளம் பெண் வருகிறார். அவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய மொபைல் எடுக்கிறாங்க. அதில் யாரோ ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கிறாரு. அவர் இருக்கும்போது அந்த மொபைலை என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கும்பமேளாவில் புனித நீராடக்கூடிய பகுதியில் அந்த மொபைலை உள்ளே விட்டு வெளியே எடுக்கிறாங்க. அதனுடைய பொருள் என்னென்னா, அந்த பேசிகிட்டு இருந்தவருடைய படத்தோட அந்த மொபைலை உள்ளே விட்டு எடுக்கும்போது அவருக்கு எல்லா பாவங்களும் போயிருச்சு அப்படிங்கிற ஒரு காட்சியை வந்து நம்ம பார்த்தோம். இது மட்டும் இல்லை, இன்னொரு பிஸ்னஸ் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த கும்பமேளாவில் போக முடியாதவங்க வீட்டில் இருந்தே ஒரு ஃபோட்டோ அனுப்பிடலாம். ஃபோட்டோ அனுப்புனா அங்கே இருக்கக்கூடிய சங்கி கூட்டமாக தான் இருக்கும், அவனுங்க தான் இதெல்லாம் பண்ணுவானுங்க. அவங்க என்ன பண்ணியிருக்கிறானுங்க அப்படின்னா, அந்த ஃபோட்டோவை பிரிண்ட் அவுட் எடுத்து அதை கொண்டு போய் கும்பமேளாவில் அந்த நீரில் கொண்டு போய் முக்கி எடுத்துருவாங்க. அதை மூழ்கடித்து எடுத்ததுக்கப்புறம் அதனுடைய வீடியோவை இந்த யார் வந்து தேவைப்பட்டாங்களோ அவங்களுக்கு அனுப்பி வச்சுருவாங்க. இந்த சம்பவம் நடந்து ஏராளமான பணம் இதன் மூலமாக சம்பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்திருக்கு. கூடுதலாக ஒரு செய்தி என்னன்னா, கும்பமேளாவில் ஒரு ஷேக் கலந்துக்கிட்டார். UAE வந்த ஒரு ஷேக் வந்து கும்பமேளாவில் கலந்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு RSS சங்க பரிவார கும்பல் வந்து ஒரு வீடியோ வந்து வைரல் ஆக்கிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும், அங்கே கலந்து கொண்ட ஒரு இந்து பக்தர் சொன்னார், நல்ல வேளை முஸ்லீம்ஸ் இங்கே வரல, முஸ்லீம்கள் வந்திருந்தா இங்கே கூட்ட நெரிசல்ல செத்ததுக்கு காரணம் முஸ்லீம்கள் தான் சொல்லியிருப்பானுங்கன்னு ஒரு இந்து பக்தர் சொன்ன வீடியோ இந்தியா முழுவதும் வைரலாச்சு. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த நேரத்தில் எப்படிடா முஸ்லீம்களுக்கே அனுமதி இல்லை, UAE ஒரு ஷேக் உள்ள வந்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே ஆச்சரியமா இருந்தது. அந்த நேரத்தில் தான் ஷேக் ஒருத்தர் வந்து கும்பமேளாவில் குளிக்க வந்துட்டாருன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய சங்கிகள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஷேக்கை வந்து அடிக்க விரட்டி இருக்கிறாங்க. ஷேக் வந்து ஓடுறாரு, உயிரை பிடிச்சிக்கிட்டு ஓடுறாரு. ஓடின பிறகுதான், கொஞ்சம் தூரம் போன பிறகுதான் சங்கிகளெல்லாம் அடிக்க ஆரம்பிக்கும் போது தான் பின்னாடி இருந்து ஒரு சத்தம் வருது, டேய் அவர் சங்கி கிடையாதுடா, அவர் நம்ம ஆளு, நம்ம வந்து வேஷம் மாற்றி கொண்டு வந்திருக்கிறோம்டா, இது கூட உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கதறக்கூடிய காட்சியெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன்னா, கும்பமேளாவில் இன்னைக்கு கும்பமேளாவை வைத்து ஒரு மிகப்பெரிய அரசியலை வந்து யோகியும் அதே மாதிரி சங்க பரிவாரங்கள் RSS குரூப்பும் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தி வந்துட்டு இருக்கு. 62 கோடி பேர் வந்து கும்பமேளாவில் புனித நீராடி இருக்கிறார்கள் அப்படின்னு ஒருத்தன் செய்தி போடுறான். ஒருத்தன் சொல்றான், இந்தியாவுடைய மக்கள் தொகையில பாதி பேர் வந்து கும்பமேளாவில் நீராடி இருக்கிறாங்க, அந்த பாதி பேரும் சனாதன தர்மத்தை ஆதரிக்கிறாங்க அப்படின்னு ஒருத்தன் போடுறான். இப்படி 60 கோடின்னு வருது, இன்னொருத்தன் 80 கோடின்னு சொல்றான், ஒருத்தன் 100 கோடின்னு சொல்றான், இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான். இப்போ நம்முடைய கேள்வி என்ன? இப்போ அங்கே போய் புனித நீராடுறது ஒருடைய நம்பிக்கை சார்ந்தது, அதை பற்றியெல்லாம் நம்ம கேள்வி எழுப்பலை. ஆனால் இப்படி ஒரு எண்ணிக்கையை சொல்வதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? அதில் என்ன உண்மைத்தன்மை இருக்க முடியும்? இப்போ நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாடு, கேரளா மாதிரியான இடங்கள் எல்லாம் எத்தனை பேர் போயிருப்பாங்க? பெரிய அளவில் போகலை அப்படிங்கிறதுனால நமக்கு தெரியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் அவங்க வந்து கும்பமேளாவுக்கு போகிறது கிடையாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ட்ரைப்ஸ் அவங்க போயிருப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக அவங்க போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதில் போனது யார்? உத்தரப்பிரதேசத்திலிருந்தோ குஜராத்திலிருந்தோ மத்திய பிரதேசத்திலிருந்தோ ஆட்கள் போயிருக்கலாம். தமிழ்நாடு, கேரளத்திலிருந்தோ கொஞ்சமான ஆட்கள் தான் போயிருப்பாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், இவ்வளவு நாள் நடந்த அந்த நிகழ்வில் இவங்க சொல்கிறபடி ஒரு 60 கோடி 70 கோடி பேர் அப்படி பண்ணியிருக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு பல லட்சம் பேர் போயிருக்கணும். ஆனால் அந்த பல லட்சம் பேருக்கு தங்குறதுக்கு, அதே மாதிரி பயண செலவுக்கு, பயணம் செய்வதற்கான வசதிகளை எல்லாம் அங்கே ஏதாவது இருக்கா, பண்ணி கொடுத்துருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது இல்லையா? ஒரு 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 கூட்ட நெரிசலில் சிக்கி 18 பேர் அங்கே செத்து போகிறான். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கும்பமேளா நடந்த இடத்துல பல பேர் செத்து போகிறான். அப்போ இந்த ஓரளவுக்கு வந்த கூட்டத்தையே சமாளிக்க முடியாத சூழல் இருந்தது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து 60 கோடி பேர், 65 கோடி பேர், 80 கோடி பேர் இங்கே வந்து குளிச்சுட்டு போயிட்டாங்க. நேற்றுக்கு பிரயாக்ராஜில் இருந்து மக்கள் சொல்கிறாங்க, தயவு செஞ்சு இங்கே வந்து வராதிங்க, எங்களுக்கு இங்கே ஒரு கொஞ்ச நாளாவே எங்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா போகக்கூடிய கூட்டத்தையே கட்டுப்படுத்தி அதை சரியாக நடத்துறதுக்கான நிர்வாகம் யோகியால் அங்கே பண்ண முடியல அப்படிங்கிறத உத்தரப்பிரதேசத்தில் பிரயாகராஜில் இருக்கக்கூடிய ஒரு நபரே சொல்றார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ எதற்காக இதை சொல்கிறார்கள் அப்படின்னா, இதை வச்சு ஒரு சங்க பரிவாரங்கள் ஒரு அரசியலை செய்ய முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அது இந்திய மக்களுக்கு நன்றாக தெரியும் இல்லையா? அங்கே போகக்கூடிய பக்தர்களுக்கு அதை அவர்களுடைய நம்பிக்கையின்படி போகிறார்கள். ஆனால் இந்த நம்பிக்கை இவர்கள் அரசியலாக மாற்றுகிறார்கள். இவர்களுடைய அதிகாரத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கான ஒரு திட்டமாக இவர்கள் தீட்டுகிறார்கள். இப்போ நான் என்ன கேட்கிறேன், நேற்றுக்கு இன்னொரு காட்சியை கூட பார்த்தேன். ஏன்னா உத்தரப்பிரதேசத்தினுடைய சிறைச்சாலைகளில் கும்பமேளாவிலிருந்து கொண்டு வந்த நீர் வந்து ஒரு தொட்டில கலக்கப்படுது. அதில் உள்ள வந்து கைதிகளை வந்து குளிப்பாட்டக்கூடிய நிகழ்வு ஒன்று இருந்தது. அப்போ நான் என்ன கேட்குறேன், கைதிகள் தான் அதில் குளிச்சுட்டாங்க இல்லையா? அப்போ அவர்கள் செய்த பிரச்சனைகள் அல்லது அவர்கள் கைது செய்வதற்கு காரணமானதெல்லாம் இனி இதோட அழிஞ்சு போயிருச்சா, அவங்கள அப்போ விட்டுருவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்க வேண்டியிருக்கு இல்லையா? சரி, இன்னொரு கேள்வி மோடியும் அமித்ஷாவையும் யோகியும் பார்த்து நம்ம RSS காரங்கள்ட்ட நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. இப்போ புனித நீராடி விட்டார்கள், புனித நீராடி விட்டான்னா இனி இப்போ எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருமா? வருஷத்துக்கு 2 பேருக்கு வேலை கொடுப்பேன்னு நீங்கள் ஒரு வடை சுட்டிங்க இல்லையா 2014ல், இனிமேல எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருமா? இல்லை எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிருமா? அதற்கு நீங்கள் உத்தரவாதம் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை உங்களை பார்த்து கேட்க முடியும் இல்லையா? இப்போ சனாதன தர்மத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய பாதி பேர்னு ஒருத்தர் சொல்றார் இல்லையா? இப்படி சொல்லும்போது நம்ம அவங்கள பார்த்து இந்த மாதிரியான கேள்விகளை கேட்கலாம் இல்லையா? அப்போ நான் என்ன சொல்றேன்னா, மக்களுடைய நம்பிக்கை அப்படிங்கிறத வியாபாரமாக்கி அதை அரசியல் செய்யக்கூடிய நபர்களாக இன்றைக்கு பாஜக காரர்கள் இருக்கிறார்கள் என்பதை மேலும் ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தக்கூடிய நிகழ்வாக இது மாறி இருக்கிறது அப்படிங்கிறதான். இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ ஓரளவுக்கு பகுத்தறிவோடு சிந்திக்கக்கூடியவர் சாக்கடை தண்ணியை குடிப்பாங்களா? சாக்கடை தண்ணி அப்படிங்கிறது வேற, நல்ல தண்ணி அப்படிங்கிறது வேற. இப்போ இந்தியாவினுடைய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சொல்லுது, அதுல குளிக்கிறதுக்கு தகுந்த நீர் அல்ல அது.
குளிக்கிறதுக்கே தகுந்தது இல்லைன்னா குடிக்கிறதுக்கு. ஆனால் இதை தொடர்ந்து ஊக்குவிக்கக்கூடிய வேலையை ஒருத்தங்க செய்கிறாங்க அப்படின்னா அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை நாம் எப்படி பார்க்கறது இல்லையா? யாரும் அதை செய்ய மாட்டாங்க. இப்போ மாட்டுச்சாணி இல்லைன்னா மாட்டை தடவி கொடுத்தா கேன்சர் போகுங்கிறத பகுத்தறிவு உள்ள எந்த இந்துவும் செய்ய மாட்டான், எந்த மனிதனும் செய்ய மாட்டான். அவனுக்கு கேன்சர் வந்ததுன்னா அவன் மருத்துவமனைக்கு போவான், நல்லா டாக்டரை காட்டுவான், இதைத்தான் பண்ணுவான். எவனாவது போயிட்டு பிரகாஷ் சிங் சொன்னாங்க மாடை தடவி கொடுத்தா கேன்சர் குறைஞ்சிரும், எனக்கு கேன்சர் இருந்தது மாடை தடவுனால தான் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை பிறகு எங்கே போய் படுத்துக்கிச்சு அப்படிங்கிறது தெரியும், ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிட்டாங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் இதை நம்பக்கூடியவர்கள் யாராக இருப்பாங்க? சங்கிகளாக தான் இருக்க முடியும் இல்லையா? எந்த பகுத்தறிவு உள்ள மனிதனும் அதை நிச்சயமாக நம்ப மாட்டார்கள். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இவங்க எல்லாருமே இப்போ இவங்க சொல்கிறாங்க இல்லையா, அது சவால் விட்டாங்க. யார்? நம்முடைய பிரசாந்த் பூஷன் வந்து மோடி அமித்ஷாவுக்கு சவால் விட்டார், யோகி கூட சவால் விட்டார். நீங்கள் அந்த தண்ணீர் சுத்தமானதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, நல்ல தண்ணீர், எல்லாத்துக்கும் உகந்த தண்ணீர்னு சொல்கிறீங்க இல்லையா, ஒரு டம்ளர் நீங்கள் குடிக்க முடியுமா அப்படின்னு யோகியை பார்த்து கேட்ட நிகழ்வெல்லாம் நடந்தது. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அதுக்கு பதில் இல்லை. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு இடிந்து செல்வாக்கு விழுந்து ஒரு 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 பெரிய ஒரு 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 பாஜகவிற்கே மூடு விழா என்கிற நிலைமையில உத்தரப்பிரதேசத்தில் பாஜக இருக்குது. அதிகாரம் இருக்கிறதுனால நமக்கு தெரியல. அப்போ இதை சரி செய்வதற்காக, இதில் மீண்டெழுவதற்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த நிகழ்வை, அதாவது இந்து மக்களுடைய ஒரு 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 மிக முக்கியமான நிகழ்வை அரசியலாக்கி இதன் மூலமாக அதிகாரத்திற்கு மீண்டும் வர துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.